வந்தாரையா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேருங்க.
நாட்டுக்கு சேவிங் செய்ய நாதாரி கோமாளி வந்தாரையா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேருங்க. சிரிக்க வைக்க முழிக்க வைக்க சிறையத்து கார்த்திக் ராஜா வந்தேருங்க.
சிரிக்க வைக்கும் நடு சிரிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி
ஆட்டமா ஆடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
பாடி அழகான கோமாளி வந்தேருங்க.
ஆட்டமா ஆடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி பட்டு பாடி
பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா. நாட்டிற்கு சேவை செய்ய
அழகிய கோமாளி வந்தேருங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
விட்டிறங்கி
வந்தேருங்க.
நன்றி, வணக்கம். அன்பான ரமேஷ, என்ன பாடுறமோ ஒண்ணு எனக்கும் கேட்கல, அந்த ஆளுகளுக்கும் கேட்கல.
அன்புடனே நாடகத்தை பாருங்க.
தம்பி மாற தங்கச்சி மாற பாருங்க, நாடகத்தை பாருங்க பாருங்க, ஆட்ட மாதிரி பாருங்க, அன்புடனே நாடகத்தை. பழைய வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நவகுஸ்கா. பெரும்பார்ந்த பெரியவர்களே, பெருமைப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறுப்பேற்ற விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்தினை காண வருகின்ற வட்டார நாடக கலா ரசிகர் மக்களே, எதிர்கால இளைஞர்களே, எல்எஸ்சி தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாய பெருமக்களே, அண்ணன் என்னைக்கு ஊருக்கு போவேன் தின்ன நமக்குன்னு திட்டமிட்டு கிடக்கும் திருட்டு கட்டைகளே மற்றும் காஜவாருக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் கருந்துள்ள காவல்துறை அதிகாரி அவர்களே, ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவர்களே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களே, பூலோகத்திலே அத்தனை அன்புலங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாடகம் ரொம்ப நம்ம முன்னாடினாலே கூட்டம் எப்பவுமே கடல் மாதிரி இருக்கு.
இந்த மைக்க மாத்து.
காட்டிக்கிட்டு
எப்பவுமே அந்த ஆத்தா சாமி ரொம்ப சிறுசையா, சக்தி ரொம்ப பெருசையா. அது நம்ம ஊர்ல தான் முன்னாடி தான் சாமி தான் சிறுசு. அங்க போய் மாலையெல்லாம் பார்த்தா மாலை பல பல மாலை கிடக்கு. ரொம்ப தெய்வம், ஏன்னா சக்தி வாய்ந்த தெய்வம். அந்த ஆத்தா அருளால எல்லா மக்கள் நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், எல்லாரும் ஒற்றுமையா இருந்து வருஷம் வருஷம் நாடா வைக்கணும்.
ஓடு.
என்னைய மட்டும்தான் பப்புனு போடணும், மத்தாலும் யாரையுமே போடக்கூடாது.
நீ மட்டும் என்ன பண்ணுவ?
ஏன் என்ன அப்படி? அதான் நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிகன் போய் சொல்லி, ஆனா நம்ம ஊருக்கு வந்த பரிசுல நம்ம ஆத்தாவை அந்த காளியம்மனை வணங்கி கலைப்பணியை துவங்கி நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம். ஹலோ ஹலோ, இந்த மாநில கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிலே முண்டகே கன்னியம்மா, இந்த மாங்காடு தனிவாழு காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். அருணாக முருவன் கருமாரி அருகிறார். மகிழகிலே முண்டகே கன்னியம்மா, அங்காளி தனிவாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. ஹலோ. புன்னலும் மாரியம்மா புனலங்க தேவியம்மா, புன்னலும் மாரியம்மா புனலங்க தேவியம்மா, நம்மெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்மா, என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் மாரியம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி
தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
தாயே கருமாரி.
அருளை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். அருணாக முருவரும் அருமாறி அருகிறார்.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார்.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார்.
விளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார்.
விளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகின்றார்.
தொட்டி கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டி கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டி கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார். இனிலே காமாட்சி குழந்தையாக தவந்து அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே
கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
அருளே உள்ள அருளே உள்ள தோழம்மா அருளே வாரி தருகிறார். அருளாக முருகனுக்கு கருமாரி அறிகிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா அங்காடு தனிவாழ்
காமாட்சியம்மா.
அகிலாண்டேஸ்வரி காளியம்மா அகிலாண்டேஸ்வரி
காளியம்மா.
உன்னானையில் வீட்டிருக்கும் காளியம்மா. அருளே உள்ள தோழம்மா அருளே வாரி தருகிறார். அருணாக முருகனுக்கு கருமாரி அறிகிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா
அங்காடு தனிவாழ் காமாட்சியம்மா.
அகிலாண்டேஸ்வரி
காளியம்மா. காளியம்மா.
பலே மற்றும் என்ன அந்தமான் புகழ், டெல்லி புகழ், சிங்கப்பூர் புகழ், அன்பு திருச்சி செக்ஸ் பிரஸ் விஜய் அவர்கள், எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் வருகை டான்ஸாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி. மாப்பிள்ளையானே உன்னாலடி, மகராசி கொழுகு கல்லாலடி. அம்மாடியோ வெட்கம் என்ன, அம்மாடியோ வெட்கம் என்ன, நீ என்ன ராஜாவு கொண்டாட்டியோ. ஆடடி நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடி வாடி என்ன, கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. உனக்காகத்தானே நதியோட்டமே, மாறவே களியாட்டமே. நமக்காகத்தானே பொன்னோடமே, உன்னோடு நானே என் கல்யாணமே. புது மாப்பிள்ளை நான் தானடி, புது மாப்பிள்ளை நான் தானடி. நீ என்ன ராஜாவும் பெண்டாட்டியோ, ஆடடி நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடி வாடியம்மா, கொஞ்ச ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ.
பல அருமையான இசைத்த அன்பு மாமாக்கள் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் உங்கள் முன்னால் என்று உங்கள் அன்பையும் ஆசிரியர் காத்துக் கொண்டிருக்கும் திணையத்துறை சேர்ந்த கார்த்திக் ராஜா பப்புன் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்ற மற்றும் நாங்கள் எங்கள் நாடகம் சென்றாலும் எங்களது நாடகத்திலே காண வருகின்றிருக்கின்ற எனது அன்போனார் முனிசிபாலிட்டியில் வேலை பார்க்கும் அண்ணன் ராமலிங்க அண்ணன் குடும்பத்தோடு வந்துடுவார். எங்கே நான் நாடகத்துக்கு போனாலும் சரி வந்து எனக்கு 200 ரூபாய் எப்பவும் அன்பளிப்பு கொடுத்துட்டு எந்த ஊர் போனாலும் சரி எப்படித்தான் நோட்டீஸ் பார்ப்பார் தெரியல, சங்கத்துங்கத்துக்கு வருவாரான்னு தெரியல. அண்ணன் ராமலிங்க அண்ணன் எங்கு சென்றாலும் எங்கள் நாடகத்திலே காண வருகின்றிருக்கின்ற ராமலிங்க அண்ணன் அவர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பு பெருமைப்பட்டிருக்கிறார்கள். அன்பு அன்புனார் தேவகோட்டை சக்கரவர்த்தி யூடியூப் சேனல் அன்புலங்கள் சார்ந்த நம்ம நாடகம் இன்னைக்கு பார்க்காதாலும் நாளைக்கு நைட்டு இந்த நேரத்துக்கு பார்த்துக்கலாம். சக்கரவர்த்தி ஸ்டூடியோ போட்டீங்கன்னா நம்ம நாடகம் வந்துடும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனியே துவங்குகின்றோம். நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு போயிட்டு நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் ரொம்ப நம்ம ஒருக்கே இன்னைக்கு அதிகமாக கூட இருக்கு. நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்கு. அவங்க வீட்டுல சோத்துல தண்ணியை ஊற்றி, குழம்புல தண்ணியை ஊற்றி, அப்புறம் புருஷன் கொஞ்சம் கூட போயின்னா அவன் தலையில தண்ணியை ஊற்றி எந்திரிச்சு போனா முண்டா திருவிழாக்கு எல்லாரும் வந்து கிடக்காங்க, நீ இப்படி கிடக்க அப்படின்னு தண்ணியை ஊற்றி பொம்பளை ஆளுங்க பாவம் எவ்வளவு சிரமப்பட்டு கடுப்புல குழம்பெல்லாம் அள்ளி ஊத்திருங்க, முண்டை போய் போட்டு அக்கப்போர் போடுறான்னு சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இறுதியே துவங்கின்றா. இதுக்கு மேல பேசணும்னா என் முகரை பார்த்து பார்த்து உங்களுக்கு கடுப்பாயிரும். பப்புனுக்காரன் புளியது மாடு மாதிரி வந்துட்டு தலையை தலையை ஆட்டுறேன், குண்டிய குண்டிய ஆட்டுறேன்னு போயிட்டு பொம்பளை புள்ளைய வர சொல்லுங்க சொல்லி காலையில வேற போய் வேலை கிடக்கு வேற, காலையில லோனு காசு வேற கட்டணும். இந்த லோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, அவங்க வீட்டுல இலை விழுக.
ஆமாடா தம்பி,
இந்த லோனு வாங்குற அன்னைக்குன்னு பார்த்தா அடியே ஆத்தி புருஷன் பேசாம பாரு கொண்டாடிட்ட டைலாக்கு.
அம்மாடி அம்மாடி ஒண்ணு எப்படி எப்படி எப்படி
ஆளு நீ கருப்பா இருந்தாலும் ஆளு கலையா இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன்.
கலையா இருக்கடி.
பல்லு எத்து பல்லா இருக்கு நம்ம டைலாக் கொடுப்பேன் பாரு, உன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்கடி அப்படின்னு பார்த்தா லோனு வாங்கிடுவாங்க.
அது எப்படி தம்பி பல பலன்னு
லோனு வாங்கி பொண்டாட்டிக்கு ஒரு 200 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ தலையில வச்சுக்கடி.
ஆஹா என்னடி எப்ப பார்த்தாலும் பறவை மாதிரி திருற.
எப்ப பார்த்தாலும் பரட்ட தலையாக திருறேன், என்னை அசிங்கப்படுத்துறியா நீ வச்சுக்கடி அப்படின்னு சொல்லி 200 ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா படுத்துறியா? அப்புறம்
பார்த்தா அதுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு சேலை, 2 கிலோ கறி, புருஷனுக்கு வேட்டி சட்டை.
கறி, ஓஹோ,
நைசா புருஷன் நைசா பொண்டாட்டி பேசுவா, ஏய் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரக்கு சாப்பிட்டுக்கிறேன்டி அப்படின்னு ஒரு 250 ரூபாய் ஒரு கோட்டு வாங்கி நல்லா செலவு பண்ணிடுவாங்க.
எப்படி எப்படி அது சாப்பிட்டுக்கிறேன். ரைட்டு
ஒரு மாசம் கழிச்சிடும்.
ரைட்டு.
கழிச்சு பொண்டாட்டி சொல்ல, ஏங்க நாளைக்கு லோனு கட்டணுங்க அப்படின்னு சொன்னா போச்சு.
என்னங்க
புருஷனுக்கு ஆத்திரம் வந்து, தரத்தை முட்டை முட்டை ஒன்னே லோனு வாங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி கடுப்புல கல்ல மிதிப்ப ஆரம்பிச்சிருவேன். இதுல லோனு வாங்குறே ரொம்ப குஜாலா இருக்கும்.
வாங்கும் போது குஜாலா வாங்க வேண்டியது.
இந்த லோன்லையும் பல பேர் இருக்கு.
அது என்ன தம்பி பேரு?
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி. இந்த ஆசீர்வாதம்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா?
என்ன காரணம்?
இந்த லோன் வாங்குற வர புருஷன் பொண்டாட்டி ஓயாம அந்த மேனேஜரை கும்பிடுவா. சார் கும்பிட சார், உங்களை நம்பித்தான் இருக்கு, நீங்க கொடுத்தாத்தான் வீடு தாவரம் எடுக்கல, என் சகல தேவை வச்சிருக்கேன் சார், உங்களை கும்பிட சார் கும்பிட சார்னு புருஷன் பொண்டாட்டி கும்பிடுவாங்க.
சார் இருக்கா? யார் மேனேஜர்?
மேனேஜரை கொடுத்து விட்டு மேனேஜர் கும்பிடுவேன், அக்கா 5ஆம் தேதி கட்டணும் உன்னை கும்பிடுறக்கா, அக்கா கட்டியிருக்கா, அக்கா கட்டியிருக்கா கட்டியிருக்கா. அந்த லோன் பேரு தான் ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்
இன்னொன்னு இருக்கு விடி வெள்ளின்னு.
அது என்ன தம்பி இருக்காங்க?
அது விடியுமா விடியான்னு எல்லாம் அவங்க விட்டு எவ்வளவு 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாண்டா.
என்னடா தம்பி சொல்ற?
புருஷன் இருக்கால இல்லையா, லோனுக்காரன் தான் வீட்டுல இருக்கேன். முன்னால வந்து நம்ம ஊர்ல வீட்டுல வந்து ஒரு விளக்க ஒண்ணு பத்த வச்சுறேன்.
ரைட்டு,
முன்னால ஒரு பாயை விரிச்சுறாங்க. பாயை விரிச்சு உட்காந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிடறாங்க.
சரி
இந்த லோனு காசு வாங்குற வர அந்த விளக்கு எரியும், பணம் வாங்கினோம்னா விளக்கு அமர்த்திடுவாங்க.
சரி,
இதோட நம்ம வீடு 2 குட்டியாச்சுனா போயிட்டு அவங்க வீடுலாம் வெளிச்சம் முடிச்சு ஓஹோ நான்.
அது சரி.
அதுதான் விடிவெள்ளி.
விடிவெள்ளி.
இதுல இந்த லோன்ல குழு தலைவின்னு ஒரு ஆள் இருப்பா. அடியே ஆத்தி 10 பேருக்கு ஒரு ஆளு குழு தலைவி.
ஆமா ஆமா ஆமா, உடுத்தலவி
குழு தலைவி வயிற புழுன தலைவின்னு. அவங்க பார்த்தா இந்த நாட்டே ஆள போற மாதிரி நான் தான் குழு தலைவி. ஒரு 200 ரூபாய்க்கு ஹேண்ட்பேக் போட்டுக்கிறாங்க.
ஹேண்ட் பேக் ஒன்று கொடுத்துருவாங்க.
நான் தான் குழு தலைவி மயிர புழுன தலைவின்னு. 5ஆம் தேதி கட்டளைன்னா மதுரை பிடிச்சிருக்காங்க மேனேஜர். அப்ப பார்த்தா அந்த காசு கட்ட கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா பார்த்தா கஞ்சமா காளியமெல்லாம் சந்துக்குள்ள ஓடி போய் ஒளியுங்க. வந்துட்டேன் அவன் வீட்டுல இளவுலையோ வந்துட்டாண்டி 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 முண்டா பையன் வந்துட்டாண்டி விடியும்னே வந்துறாங்கடா காலையில. எனக்கு அதான் பெரிய வேதனையா இருக்கு. தயவு செய்து சொல்றேன், நான் வளர்த்த ஆத்தாக்க அன்னைக்கெல்லாம் எங்க ஊர்ல ஒருத்தர் பேண்ட் சட்டை ஓட்டு பேக்கு போடுத்தேன் ஊருக்குள்ள வந்தேன். அவனை கண்டவனா நான் வளர்த்த ஆத்தாக்க சார் சார் எனக்கு லோனு. அவன் முண்டை கரண்ட் பில்லு கட்ட வந்தவன். அவனை சார் எனக்கு லோனு எனக்கு லோனு பிடிச்சிட்டு கட்டு ரெடியா வச்சிருக்கேன், ஆதார் கார்டு கையிலே வச்சிருக்கேன். 5 ஆளு சேர்த்து எப்படா ஆளு வருவாங்க அப்படின்னு. தயவு செய்து சொல்றேன், நீங்க லோனு வாங்குறீங்க, லோனு வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
புருஷன் என்ன வேலை பார்க்கிறாரு, எவ்வளவு சம்பளம் வாங்குறாருன்னு அதுக்கு தக்கன முதல்ல லோன் வாங்கணும். தயவு செய்து சொல்றேன், நான் வளர்த்த ஆத்தாக்க ஒருத்தர விடுற இல்லை. திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய்க்கிழமை ஒரு லோனு, புதன்கிழமை லோனு, வெள்ளிக்கிழமை லோனு, சனிக்கிழமை லோனு, இப்படி லோன் வாங்கி லோனு குடும்பம் லோன் தெரியுது. லோன் வாங்கி பல குடும்பம் தயவு செய்து நீங்க 50,000 லோன் வாங்கினா 50,000 திண்டமா வட்டி கட்டணும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இங்கே துவங்கணும். நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உள்ள போயிட்டு பொம்பளை பிள்ளை வர சொல்லும் என்பதை சொல்லி சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனியே துவங்குகின்ற பொறுமையா இருந்த நாடகத்தை ரசிக என்பதை சொல்லி என்ன செய்ய போறோமோ பாடி ராசாத்தியே மாறே சுத்தியே நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே எம்மா மெம்பத்த எம்மாரி கொழுந்தே நீ குருடி கொஞ்சம் கறி விருந்தே கஞ்சி கஞ்சி நான் வாரே கொஞ்சம் கொள்ள நீ வாடி ராசாத்தியே அமாரே உசுத்தியே நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே மாமெம்பத்த எம்மாரி கொழுந்தே நீ குருடி கொஞ்சம் கறி விருந்து கெஞ்சி கெஞ்சி நான் வாரே கொஞ்சம் கொள்ள நீ வாடி ராசாத்தியே அம்மாரே உசுத்தியே நீ பார்த்த பார்வையிலே அம்புத்த சோலையிலே. முன்னால நான் கெட்டு போனேனடி, தன்னால வருவேனி பின்னாலடி. முன்னால நான் கெட்டு போனேனடி, தன்னால வருவேனி பின்னாலடி. தங்கமும் வைரமும் தேவையில்லை, நீ மட்டும் வந்துரு மனசுக்குள்ளே. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் ஒன்ன தேடுது. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் ஒன்ன. அடிய வாடி வாடி ராசாத்தியே அவாரே உசுத்தியே நீ பார்த்த பார்வையிலே நான் புத்த சோலையிலே என் மாமன் பெத்த என் மாதிரி குருடி கொஞ்சம் கறி விருந்து கஞ்சி கஞ்சி நாவாரே கொஞ்சம் கொள்ளாடி பாட்டி
சத்தியே.
மல்லிப்பூ அவர்த்தி காத்திருக்க மகாராணி நீ வந்து வச்சுக்கடி. மஞ்சள் நாடு ஒண்ணு செஞ்சிருக்க மகாராணி நீ வந்து கட்டிக்கடி. பூத்து குலுங்குற எனக்காக காத்து கிடக்கிற உனக்காக, பூத்து குலுங்குற எனக்காக காத்து கிடக்கிற உனக்கு. அதிகமாட்டி பாட்டி ரசத்தியே அவாரே உசுத்தியே பத்த பார்வையிலே அமுத்த சோலையிலே பெற்ற மறி கொழுந்தே குருடி கொஞ்சம் கறி விருந்து கஞ்சி கஞ்சி நான் வாரே கொஞ்சம் கொள்ள நீ பாட்டி ரசத்தியே அவாரே உசுத்தியே பத்த பார்வையிலே அமுத்த சோலையிலே.
ஒரு ஆண் குருவி தன்னந்தனி ஆளா இவன் நின்னிருந்தா சாமி, இப்ப ரெண்டும் கெட்டு போன இதுக்கு என்ன வழி காமி. பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி வீம்பாகத்தான் சேர்ந்ததொரு ஆண் குருவி. தன்னந்தனி ஆளா இவன் நின்னிருந்தா சாமி, இப்ப ரெண்டு கெட்டு போன இதுக்கு என்ன வழி காமி. தன்னந்தனி ஆளா இவன் நின்னிருந்தா சாமி, இப்ப ரெண்டு கெட்டு போன இதுக்கு என்ன வழி காமி. பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி வீம்பாகத்தான் சேர்ந்ததொரு ஆண் குருவி.
தன்னாலே பெண்ணொருத்தி தாயாக ஆன கதை உண்டாக்கி வைத்தவனே ஓர் நாளும் அறிந்ததில்லை. தன்னாலே பெண்ணொருத்தி தாயாக ஆன கதை உண்டாக்கி வைத்தவனே ஓர் நாளும் அறிந்ததில்லை. கண்ணான காதலியை கண்ணில் வைத்து பாடுகிறான், கல்யாண ஊஞ்சலிலே கற்பனையில் ஆடுகிறான். யாராலும் விடை கொடுக்க ஆகாத விடுகதையை ஊரார்க்கு போட்டு வைத்தாய் நீதானே. என்னாகு நாளை என்று ஏன் மறைத்தாய்? பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி, வீம்பாகத்தான் சேர்ந்ததொரு ஆண்குருவி. தன்னந்தனியாள இவன் நின்றிருந்தா சாமி, இப்ப ரெண்டு கெட்டு போனா இது கெட்ட வழி காமி. தன்னந்தனியாள இவன் நின்றிருந்தா சாமி, இப்ப ரெண்டு கெட்டு போனா இது கெட்ட வழி காமி. பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி, வீம்பாகத்தான் சேர்ந்ததொரு ஆண்குருவி. அந்நாளில் போட்ட விதை இந்நாளில் வளருதிங்கே, அன்பான காதல் கதை அன்றாடம் தொடருதிங்கே. அந்நாளில் போட்ட விதை இந்நாளில் வளருதிங்கே, அன்பான காதல் கதை அன்றாடம் தொடருதிங்கே. உல்லாச ராகத்திலே பாடுதொரு ஜோடி குயில், சொல்லாமல் ஓரத்திலே வாடுதொரு ஊமை குயில். வாய் பூட்டு போட்டுக்கிட்டா வந்ததை ஏத்துக்கிட்டா, பாய் போட்டு தடை இழந்த பூந்தோகை தன்னாலே வந்த வினை தான் சுமந்தாய். பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி, வீம்பாகத்தான் சேர்ந்ததொரு ஆண்குருவி. தன்னந்தனியாள இவன் நின்றிருந்தா சாமி, இப்ப ரெண்டு கெட்டு போனா இது கெட்ட வழி காமி. தன்னந்தனியாள இவன் நின்றிருந்தா சாமி, இப்ப ரெண்டு கெட்டு போனா இது கெட்ட வழி காமி. பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி, வீம்பாகத்தான் சேர்ந்ததொரு ஆண்குருவி.